மெய்கீர்த்தின்னு ஒன்று இருக்குது. அதாவது நாம் பாட்டிருப்போம் நிறைய படங்களில் ராஜாதி ராஜ இப்படி. இவருடைய மெய்கீர்த்தியை கேளுங்க, அப்படியே ஒரு மயிர்கூச்செறியும். திருமன்னி வளர இருநில மடந்தையும் போர் செய்ய பாவையும் சீர்த்தனி செல்வியும் தன் பெருந்தேவராகி இன்புற அப்படின்னு வரக்கூடிய இந்த மெய்கீர்த்தி கடைசியாக வருகிறது. என்ன வருது? தொடுகடற் காவர் கடுமுரட் கடாரம் மாப்பொரு தண்டார் கொண்ட கோப்பரகேசரி வன்மரான உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவர்க்கு. யாரை பற்றி சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கும். ராஜராஜ சோழனுடைய பையன் ராஜேந்திர சோழ தேவன். தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும் அப்படி சொல்லுவாங்க. இந்த குட்டி 16 அடியில் 60 அடி 64 அடி ஏகப்பட்ட அடி தாண்டுது. கடல் கடந்து சென்று தமிழருடைய புகழை பரப்பிய முதல் மன்னர் அப்படி சொல்லணும். இவர் போகாத தேசம் இல்லை, அடையாத வெற்றி இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், வங்கம் வரைக்கும் சென்று வங்கத்திலிருந்து கங்கையை கொண்டு வந்து கங்கை கொண்ட சோழபுரம், அதை பற்றி நாம் விரிவாக பார்க்க போகிறோம். அப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கோவிலையும் கட்டியவர். அது மட்டும் இல்லை, கடல் கடந்து எல்லா கீழை நாடுகளையும் பிடித்தார். நம்ம இருக்கக்கூடிய பர்மா, இலங்கை, இந்தோனேஷியா, பாலித்தீவுகள், சிங்கப்பூர், மலேசியா, ஜாவா, சுமத்ரா, எத்தனை நாடுகள் இன்றைக்கு கீழே நாடுகள் இருக்கிறதோ நம்முடைய கிழக்கு கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளையும் தன்னுடைய படை திறமையால், ஆட்சி திறமையால் வெற்றி பெற்றவர். அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய கடற்படைக்கு சொந்தக்காரர். உலகத்திலேயே ஒரு தமிழக மன்னன் எல்லா பக்கமும் ஆட்சி செய்திருக்கிறான்னா அவருக்கு முன்னாடியும் கிடையாது, அவருக்கு பின்னாடியும் கிடையாது. இவருக்கு இணையான மன்னர் அப்படின்னு ஒருத்தரை சொல்ல முடியாது, இவரை விட சிறந்தவர் அப்படி ஒரு மன்னரை சொல்ல முடியாது. ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு மாபெரும் ஆட்சியை செய்தவன். பிற்கால சோழர்களுடைய காலகட்டத்தில் ஒரு பொற்கால ஆட்சி சொன்னால் ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலத்தை விட ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி காலத்தை தான் மிகச்சிறப்பு வாய்ந்ததாக நாம் சொல்ல முடியும். காரணம், போரில், கலைகளில், நுண்கலைகளில், இலக்கியங்களில், கட்டடக்கலைகளில், குறிப்பாக சிற்பங்களில் எல்லாவற்றிலும் தலை சிறந்து விளங்கியதாக ஆட்சி ஒன்று இருக்குது சொன்னால் அது ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி தான். அடுத்தடுத்த வாரங்களில் ராஜேந்திர சோழனுடைய ஆட்சியினுடைய மாண்பை நாம் பார்க்க போகிறோம். தயாராக இருக்கீங்களா? வணக்கம்.